நான் மாட கூடலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தனில் என்ற பெயர் வழக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வடதாசி தனில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு கோணாட்சி பல்லவர்தம் குளிர் தோனை காஞ்சிதனில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு கொடும் கோபாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் சொன்னபடி காட்சி தந்தேன் உனக்கு நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தனில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தனில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு பல்லவர்க்கம் காஞ்சி காஞ்சிதனல் காமாட்சி என்ற பெயர் எனக்கு கூடும் கோ எதற்கும் மாறியம்மன் என்ற பெயர் சொன்னபடி காட்சி தந்தை உனக்கு ஆர் என்றும் அது என்றும் போவுடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை கூறிக்கும் ஆர் என்றும் அது என்றும் போடை என்றாலும் அது நீரோடும் பாறை கண்ணை கூறிக்கும் நிற்கும் ஊர் மாறி பேர் மாறி கருமாறி உருமாறி ஒன்றே ஓம் சக்தியென உரைக்கும் நிற்கும் ஊர் மாறி பேர் மாறி கருமாறி உருமாறி ஒன்றே ஓம் சக்தியென உரைக்கும்